ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் ப்ளஸ் புதினாவையும் வச்சு நம்ம கருவேப்பிலை புதினா சட்னி எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். கருவேப்பிலையோட பயன்களை வந்து நான் இப்போ இந்த வீடியோ போடும்போது தான் நானே போய் கூகுளில் சர்ச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இவ்வளோ நன்மை இருக்குது. இது பார்த்திங்கன்னா கொழுப்பு கூட நம்ம ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் க டெலிவரி ஆனதுக்கப்புறம் நமக்கு கொழுப்புலாம் இருக்குல்ல, அதெல்லாம் கரைக்கிறதுக்கு இது ரொம்ப உதவுதான் கருவேப்பிலை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா பசங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ளஸ் நம்மளும் சாப்பிட்றதால நம்மளுக்கும் உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும், முடியெலாம் நல்லா வளரும். அதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, பூண்டு, கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை எல்லாத்தையும் நான் கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். புதினாவே அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலையை ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையும் புதினாவையும் வதக்கி எடுத்துக்கினீங்களானே பார்த்திங்கன்னா எந்த நம்மளுக்கு அந்த பசங்களுக்கு சாப்பிடும்போது சட்னி நம்மளுக்கு எந்த கசப்பு எந்த ஃப்ளேவரும் வராது, சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை வந்து நான் வதக்கிட்டேன். அதே மாதிரி புதினாவையும் சேர்த்து அதே மாதிரி வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் புதினா வந்து இந்த மாதிரி பெரு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு ரெண்டு செகண்ட் ஒரு நம்ம இட்லி கொத்து போட்டு மூடிடுற முறை பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சுருங்கிடும். அதில் எதுவுமே இருக்காது, புதினாவே இல்லாத மாதிரி ஆகிடும். பாருங்கள், இந்த புதினாவோட புதினாவோட துவையல் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். புதினா வந்து நான் இந்த சட்னிக்கு வந்து நான் ஒன்று என்னென்னா பார்த்திங்கன்னா புளி சேர்க்காம நான் செய்வேன். புளின்றது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு வந்து கெடுதல்னு சொல்கிறாங்க, அதிகமாக புளி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த சட்னிக்கு வந்து நான் பொ புளியே யூஸ் பண்ணுறதில்ல. பூண்டையும் நான் நல்லா வதங்கிடுச்சு எடுத்து ஜாரில் வச்சுருக்கேன். பூண்டையும் காஞ்ச மிளகாவும் எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி நல்லா வதக்கிட்டு அப்புறமா வெங்காயம் தக்காளி போட்டு அதில் சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க, உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த சட்னி பார்த்திங்கன்னா, அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சம் எக்ஸஸாகவே போட்டு இப்போ நைட்டே அரைச்சி வச்சேன்னா மார்னிங்கும் சேர்த்து அதே நம்ம டிஃபனுக்கு நான் கொடுத்துருவேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த க்ரீன் லீவ்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை நோய்க்கு மருந்து மருந்தாக இருக்காம். வந்து நம்ம தாளிப்பு போட்டுடலாம்.
கண்ணுக்கு வந்து நல்ல கண்ணும் நல்லா தெரியுமா இதை வந்து நம்ம சாப்பிட்றதா.
எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இது எல்லாத்தையும் ஊற்றி நம்ம கொஞ்சம் நேரம் நல்லாவே வதக்க விடுங்க. கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கிடுங்க. இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நம்ம பசங்களுக்கு வந்து நம்ம எந்த விதத்துலையுமே சாப்பாட்டில் போடும்போதும் கருவேப்பிலையை தனித்தனியாக ஒதுக்கி தான் வச்சுடுவாங்க, சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் சட்னியாக ரெடி பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நீங்கள் சொல்லுங்கள் இது சூப்பராக இருக்கும் சொல்லிட்டு கொஞ்சம் நீங்கள் அவங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு ஒரு தடவை சாப்பிடும்போது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஜாரில் இந்த கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கினேன். பாருங்கள், கருவேப்பிலை புதினா சட்னி சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடிக்கடி அரைக்கிறதால இவனுக்கு அந்தளவு எதுவும் இல்லை, நல்லாயிருக்கு, சாப்பிட்ருவான். Thank you.